இந்த கலை புத்திஷ கண்காட்சியில் கலந்து கொள்வது மிகவும் சந்தோஷப்படுகிறேன் இந்த ஓவியங்களை இங்கே காட்சிப்படுத்தும் திருமதி வளர்ப்பும் கல்வியும் கலை ஈடுபாடும் நம்மை பிரமிக்க வைக்கின்றன நமக்கெல்லாம் அஜந்தா எல்லோரா புகை ஓவியங்கள் சிற்பங்கள் வாசல் புகை ஓவியங்கள் மற்றும் அந்த படைப்புகள் பற்றி புத்தகங்கள் வெளிவந்துள்ளன ஆனால் பலருக்கும் தெரியாத பழங்கால ஓவியங்களை பார்த்துட்டு வந்து காட்சிப்படுத்துவதற்காக இந்த கண்காட்சியை நடத்தும் இருந்தது ஆத்திரையா நம் அனைவரின் பாராட்டுக்கும் உரியவர் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள ஓவியங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அறையப்பட்டவை அவர்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கும் காட்சி புகை ஓவியங்கள் இதற்கு முன்பு கண்ணில் பட்டதொழியோ என்று நினைக்கின்றேன் மத்திய பிரதேசம் தர்புரா வனப்பகுதியில் பிறந்த இவர் அங்குள்ள அடர்ந்த காட்டின் நடுவே பெரு சென்று வர முடியாத குகைகளில் கண்ட ஓவியங்களை அப்படியே நம் கண்ணும் கொண்டு வந்து நிறுத்துகின்றார் இதற்காக இவர் எவ்வளவு பாடுபட்டு என்று ஊகித்து வருகிறது இவர் சொல்கின்றார் நமக்கு தெரிந்த கதிவான வரலாற்று காலத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் வசதிகள் எதுவும் இல்லாத சூழ்நிலையில் ஓவியத்திற்கான நவீன சாதனைகள் எதுவும் இல்லாத காலகட்டத்தில் நம் பழம்பெரும் ஓவியர்கள் எடுத்துத்தான் வரைந்தார்கள் என்று பார்த்தால் அழைத்து போகின்றோம் இது கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தியிருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தியிருந்து கிட்டத்தட்ட சுமாரா கிருஷ்ண பகவான் பிறந்த அந்த ஜாபரமா இருக்கும் அல்லது ராமர் வாழ்ந்த கடைசி காலகட்டமா இருக்கலாம் அந்த உயர்க்கே அவரை ஒரு கலைஞராகவும் கலை விமர்சனமாகவும் மாற்றி இருக்கிறது இப்படி ஒரு கலை ஆர்வலராக இவரை பார்த்து நாம் வியந்து போகின்றோம் இடிந்து சென்று வர முடியாத அடர்ந்து காட்டில் குகைகளில் வசதி இல்லாத காலத்தில் தம் பெயர்களை கூட வெளிப்படுத்திக் கொள்ளாத ஓவியர்கள் வரை இவர் வெளியூர் செலுத்தி காட்டியிருக்கின்றார் இந்த இடத்தில் படம் வரைவது என்று எப்போ கஷ்டப்பட்டு சென்று அங்குள்ள ஓவியரை கண்டு காட்சிப்படுத்துவது என்று இவரது அசாத்திய கலை வரலாற்றின் மீதும் ஓவியங்களின் மீதும் இவர் கொண்டு ஈடுபாடும் தான் இவரை செயல்பட வைத்திருக்கின்றனர் ஓவியங்களைக் கண்டதும் காட்சி படித்தது மட்டும் இவர் பணியல்ல படிக்கின்றார் மேலும் படித்துக் கொண்டே இருக்கின்றார் எத்தனை துறைகள் இவர் பட்டங்கள் பெற்று அறியும் போது முழுமையான ஈடுபாடு ஆகியிருக்கிறது இவரை போற்றும் போது கவனத்தில் இவரை பொறுத்தவரை தனித்து குறிப்பிட வேண்டிய விஷயம் முழு நேரமும் புது மனதுடன் கூடிய கலை ஈடுபாடு மற்றும் இப்படிப்பட்ட கலைத்துறை பெண்மணிகளை பார்ப்பது அதிகம் அறிவு இவரை இவர் செய்தியில் ஒப்பில்லாத பணிக்காக பாராட்டுகின்றேன் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பதாக சொல்வார்கள் ஆனால் இந்த பெண்மணியின் வெற்றிக்கு பின்னால் இவரது கணவரான ராணுவ அதிகாரி அவர்கள் அவர் தந்து வரும் ஊக்கமும் உற்சாகமுமே இவரை கவ கலைக்குறியில் முழுமையாக ஈடுபட வைத்திருக்கிறது இவருக்கும் இவரது கணவருக்கும் குழந்தைகளுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இவருக்கு விரைவில் தேசிய விருதும் சர்வதேச விருதும் கிடைக்க வேண்டும் என்பது என் விருப்பம் We will this entire uh, my creation is based on prehistoric rock painting. This my demographic area which I am studying is in the Ranges, that is in central part of India. So uh, I have uh, been doing a uh, PhD uh, from Chesara University, and it's been three years uh, I've, I've been studying all these rock paintings. So, uh, these rock paintings have different uh, schemes and themes where they, they were usually hunter and gatherers. So, uh, the uh, entire uh, these uh, paintings I have depicted about the hunting and gathering scenes. Uh, plus, uh, social scenes are there. So, we get to know more about the culture and how they used to live and what kind of environment they used to have that time. So, everything we get to know about these paintings. So. And uh, these are our cultural legacy uh, which now we have to protect it and this is my endeavor uh, to uh, start, just to spread awareness, more awareness about these uh, uh, dying uh, form of art uh, which I want to spread awareness and this is the, my main uh, endeavor to uh, spread awareness. This is my uh, basic uh, uh, thing for studying this Queen's story for.